ஏன் ஆண்டவராகிய இயேசு Christ மட்டுமே மெய்யான தேவன் என்று விசுவாசிக்க வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் சொல்கிறேன்? அல்லது என்ன அப்படி கேட்கிறவங்க உண்டு, ஏன் அவர்தான் தேவனுடைய மெய்யான தேவன் என்று ஏன் இயேசு Christ வை குறித்து நீங்க பேசுறீங்க? யார் தெரியுமா அதிகமா சண்டைக்கு வராங்க? கிறிஸ்தவர்கள். இயேசு Christ வை குறித்து பேசினா சந்தோஷப்பட வேண்டியவர்கள் கிறிஸ்தவர்கள். ஆனா இயேசு Christ வை குறித்து பேசினா ஏன் தெரியுமா அநேக கிறிஸ்தவர்களுக்கு கோபம் வருது? இவன் பிதாவை குறித்து பேச மாட்டான்னா, பரிசுத்தாவியை குறித்து பேச மாட்டானா, அப்ப இயேசு யாரு? பிதாவாகிய தேவன் தான் நமக்காய் வெளிப்பட்டார் மனுஷனாய் குமாரனாய் என்று நான் சொல்லுகிறேன். கர்த்தரே ஆவியானவர் என்று எழுதியிருக்கிறபடி இன்னைக்கு நம்ம எல்லாருக்குள்ளேயும் வாசம் பண்ணணும்னா கர்த்தரே ஆவியானவராக நமக்குள்ளே காணப்பட வேண்டும். அவர் வேற யாரும் அல்லவே. அப்ப ஏன் தெரியுமா கோபம் வருது? இயேசு Christ அவருடைய தேவன் அல்ல. அவர்கள் பிதாவையும் பரிசுத்தாவையும் வேற தேவர்களாக அவர்கள் பார்க்கிறார்கள். அவர்களுடைய தேவனை குறித்து நான் பேசவில்லைன்னா அவங்களுக்கு பயங்கர கோபம் வருது. நான் என்னுடைய தேவனை குறித்து, இந்த வேதம் சொல்லுகிற தேவனை குறித்து, மெய்யான ரட்சகரை குறித்து பேசுகிறேன், அவர்தான் இயேசு Christ என்று சொல்லி கிறிஸ்தவர்களுக்கு கோபம் வருதுன்னா, அவர்கள் பிதா என்று சொல்லுகிறது உண்மையான பிதா அல்ல. அவர்கள் பரிசுத்தாவி என்று சொல்லுகிறது உண்மையான பரிசுத்தாவி அல்ல, அது அசுத்தாவி. பிசாசை வழிபடுகிறபடினால் அவர்களுடைய தெய்வத்தை குறித்து நான் சாட்சி கொடுக்கல, பேசல என்பதனால கோவப்படுறாங்க. இல்லைன்னா இயேசு Christ வை குறித்து பேசும்பொழுது எந்த கிறிஸ்தவனாவது கோவப்படுவானா? கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். ஏன்னா வேத வசனத்தை வைத்து நான் பேசி கொண்டிருக்கிறேன். வேத வசனத்தை வைத்து திருஷ்டாந்தப்படுத்தி காண்பி, இயேசு Christ அல்லாத வேறொரு தேவன் உண்டு என்று சொல்லி திருஷ்டாந்தப்படுத்தி காண்பி, வரமாட்டாங்க. கதை புத்தகத்திலிருந்து எடுத்துட்டு வராங்க, மற்றவங்களுடைய நோட்ஸ்ல இருந்து எடுத்துட்டு வராங்க, எங்களுடைய Church இப்படிதான் சொல்லுதுன்னு எடுத்துட்டு வராங்க, வயசான போதகர் இப்படிதான் சொல்றாருன்னு எடுத்துட்டு வராங்க. ஏன்? கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். ஏன் ஆண்டவராகிய இயேசு Christ மட்டுமே மெய்யான தேவன் என்று விசுவாசிக்க வேண்டும் என்று திரும்பவும் கேட்கிறேன். மீண்டும் மீண்டும் நான் ஏன் சொல்றேன்னா, நீங்கள் கேட்டு விசுவாசித்து திரித்துவம் என்கிற தவறான உபதேசத்திலிருந்தும் மற்ற பொய் உபதேசங்களையும் இனம் கண்டு, திரித்துவம் மட்டும் பொல்லாத உபதேசம் அல்ல, திருத்துவத்தை போல இன்னும் பல உபதேசங்கள் காணப்படுது. அப்படிப்பட்டதான கள்ள உபதேசங்களை இனம் கண்டு முதல்ல அறிந்து கொள்ளுங்க என்னன்னு. இயேசு இன்னொருத்தர் சொல்லிக் கொடுத்தாலே அது தவறான உபதேசம். அப்ப அந்த உபதேசங்களை இனம் கொண்டு அவைகளிலிருந்து தப்பி ரட்சிப்படைய வேண்டும் என்பதற்காகவே சொல்லுகிறேன். எனக்கு வேற என்ன ஆதாயம் கிடைக்க போகுது? வேதத்தில் ஆண்டவர் இதற்காய் சாட்சியாய் இருக்கும்படிதான் கிறிஸ்தவர்களை ஏற்படுத்தினார். ஆனால் இன்னைக்கு என்ன பண்ணி கொண்டு இருக்கிறோம்? இயேசு Christ வுக்கு சாட்சியா இருக்கிறோமா? மூணு பேருக்கு சாட்சியா இருக்கிறோமா? அல்லது அந்த தேவன் வர முடியாது என்று சொல்லி நம்ம வந்து விளையாண்டு கொண்டு இருக்கிறோமா? Are we making fun of God? அவர் தான் நம்முடைய ரட்சகர். அவர் வரலன்னா நமக்கு ரட்சிப்பு உண்டாக்க முடியாது. அவர் வர முடியாது என்று சொல்லுவதற்கு நாம் யார்? ஏன் அவர் வர முடியாது? அவர் உண்டாக்கினதான இந்த பூலோகத்துக்கு ஏன் அவர் பிரவேசிக்க முடியாது? கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். உங்களை தவறாக வழிகாட்டுகிறவரிடத்திலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்ளும்படியாக நான் பேசுகிறேன். I am not intend to hurt anybody. யாரையுமே நான் குற்றப்படுத்த வேண்டும் என்பதற்காக பேசல. கேட்கிற நீங்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதற்காக தான் திரும்ப திரும்ப இயேசு Christ வே மெய்யான தேவன் என்று கிறிஸ்தவர்களிடத்திலே பேசிக் கொண்டு இருக்கிறேன்.